கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான். அந்த பாபிலோன் தேசத்து ஜனங்களுக்கு செமிராயிஸ் ராணியாக்கப்பட்டார். செமிராஸ் வந்து ராணி, ராஜாலாம் கிடையாது, ராணி தான் முக்கிய. பாபிலோனியர் நிம்ரோத்தின் சிலையையும் அவன் தாய் மற்றும் மனைவி சிலைகளையும் முக்கிய தெய்வங்களாக வழிபட்டனர். இதுல ஒரு சின்ன தாய், நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு வரேன், செமிராயிஸ் வந்து நிம்ரோத்தினுடைய தாய் பிளஸ் மனைவி. செமிராயிஸ் அப்படின்றதுக்கு அஸ்தரோத் அப்படின்னு வேறு பெயரும் உண்டு. நீங்க பைபிள வாசிக்கும் போது தெரியும், அஸ்தரோத். அஸ்தரோத்னு சொன்னாலும் செமிராயிஸ் சொன்னாலும் ஒரே ஆளைத்தான் குறிக்குது. அது நிம்ரோத்தினுடைய தாய். சரி, ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது நிம்ரோத்து கனவுல ஒரு தூதன் வந்தானா. தூதன் வந்து உன்னை நீ உன் தாயையே மனைவியாக வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொன்னானா. புரியுதா? உன் தாயையே மனைவியா வச்சுக்கொண்டு நிம்ரோத்தினுடைய கனவுல வந்து ஒரு தூதன் சொல்லவும் இவன் தன் தாயையே மனைவியாக வைத்துக் கொண்டான். ஆனா பேர் வந்து வேற மாத்திட்டான். அவளுக்கு சைபேலி, சைபேலே. இந்த அஸ்தரோத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கோபுரங்களை உண்டு பண்ணின பெண், அஸ்தரோத் தெய்வம். சைபலி அப்படின்னா கோபுரங்களை சுமப்பவள். தாய் வந்து அஸ்தரோத், அவ கோபுரங்களை உண்டு பண்றா. சைபலி என்ன சொல்றா, அந்த கோபுரங்களை எல்லாம் தாங்கி கொண்டிருக்கிறாள். இந்த அஸ்தரோத் ஒரு தேவதையாகவும் சைபேலி தலையில் கிரீடமுடையவளாகவும் இருப்பதால் வான ராக்கினி என்று அழைக்கப்பட்டதுடன் வான மண்டலத்துக்கே அவள் ராணியாகவும் வணங்கப்பட்டாள். Queen of heaven. அதாவது சைபேலி வந்து தலையில கிரீடம் வைத்திருக்கிறார், அஸ்தரோத் ஒரு தேவதையாக இருக்கிறார். இந்த தலையில கிரீடம் வைத்திருக்கிறதுனால அவள் வான ராக்கினி, வானத்துக்கே ராணியாக இருக்கிறாள் அப்படின்னு பேர் கொடுக்கிறார். சரிங்களா? Queen of heaven. இந்த அஸ்தரோத்தின் சிலையைத்தான் நிம்ரோத் பாபேல் கட்டடத்தின் உச்சியில் வைத்து தேவனிடத்திற்கு போகிற வாசல் என்று கூறியிருந்தான். அதாவது அவனுடைய நிம்ரோத்தினுடைய தாயின் வழியாகவே ஒருவன் தேவனிடத்திற்கு போக முடியும் என்று நிம்ரோத் சொன்னான். என் தாயின் வழியாகத்தான், அன்னையின் வழியாக, தாயின் வழியாகத்தான் தேவனை தேவனிடத்திற்கு போக முடியும், தேவனை சந்திக்க முடியும், பரலோகத்துக்கு போக.